எங்களுக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். சரி, 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் கோயிலெல்லாம் போய் அந்த படிக்கட்டெல்லாம் ஏறும்போது எனக்கு கால் ரொம்ப வலிக்கும். முட்டி படிக்கட்டில் ஏறக்கூட முடியாது. அப்போ நினைப்பேன், அட கடவுளே, எனக்கு ஏன்டா இந்த கால் வலியை கொடுத்த, இந்த முட்டி வலியை கொடுத்த. இப்படி தான் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மனசு நொந்து போய் வீட்டுக்கு வர்ற பார்த்து பார்த்து என் பிள்ளை, சரி வாம்மா உன்னை நான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூப்பிட்டுட்டு போனான். அப்போ ஒரு டாக்டர் என்ன சொன்னார், முட்டி தேஞ்சு போச்சுமா, அதனால் உனக்கு ரொம்ப வலிக்குது, அதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குறேன். அவரு கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுத்தாரு. அதை வாங்கி கொஞ்ச நாள் சாப்பிட்டேன். அப்பயும் எனக்கு வலி சரியாகல. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஏதாவது ஒரு பேரை சொல்லி மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. ஆனால் எந்த மருந்து மாத்திரையும் எனக்கு கோல் வலியை முட்டி வலியை சரியாக்குற பாடு இல்லையே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு நான் மனசு நொந்து வேதனைப்பட்டு நிற்கிற சமயத்தில் என் மருமகன் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் கூட அப்போ அந்த ஆயிலு சரியாக தான் வாங்கி வந்து கொடுக்குறேன், நம்ம தேய்ச்சி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொஞ்சோண்டு எண்ணெய் கையில் ஊற்றி இப்படி காலில் தேய்ச்சேன். தேய்க்கும் போதே அதுலேருந்து ஒரு ஆவி கிளம்பிச்சு. ஒரு உடம்புக்குள்ளார ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. அந்த மாற்றம் தினமும் தேய்க்க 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 அந்த ஆவி போகிற மாதிரியே என் ஜாயிண்ட் பெயினும் அப்படியே பறந்து போயிடுச்சு. நான் இப்போ எந்த கோயிலுக்கு, மலை கோயில்னாலும் சரி, மலை மேலே இருக்கிற கோயில்னாலும் சரி, எங்கே இருக்கிற கோயில்னாலும் சரி, நான் தான் முதலால துள்ளி குதிச்சு நான் போகிறேன். அந்த ஆயில் கூடயே அக்கு ப்ரெஷர் செப்பல்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதையும் சேர்த்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 10 நிமிஷம் போட்டு நடக்கும்போது என் உடம்புக்குள்ளார அப்படியே ரத்தம், புது ரத்தம் பாயிற மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங். வேற எங்கேயாவது கொஞ்சம் இந்த வலி இருந்தால் கூட அந்த வலி தெரியாம மறைஞ்சு போயிடுது. இன்னைக்கு இந்த அளவுக்கு முட்டு வலியும் கால் வீக்கமும் இல்லாம நான் வந்து ஆரோக்கிய ஒரு வாழ்வு வாழறேன்னா அதுக்கு வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின்.
காலையில் எழுந்த உடனேயே மூட்டு மூட்டுக்கு வலி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நிற்கலான்னா முடியாது.
என் வாழ்க்கையில் 30 வருஷம் இந்த மூட்டு வலியோடையே போயிடுச்சு.
குளிர் காற்று வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும். அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும்.
எங்களோட ஸ்டடியில் தெரிய வந்தது, 20லிருந்து 80 வயது வரை உள்ளவங்க இந்த துரந்தோ ஜாயிண்ட் பெயின் ஆயில ஒரு முறை நல்லா தடவி மசாஜ் செஞ்சா போதும். அதுக்கப்புறமா எந்த ஒரு வலியும் இருக்காது. மூட்டு வலியோட கூடவே கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலின்னு எல்லா வகையான வலிகள் இருந்தும் முழு நிவாரணம் கிடைக்கும். நான் பார்த்த பல பேஷண்ட்டுங்க தன்னோட முழு வாழ்க்கையும் இந்த வீல் சேர்லேயே கழிஞ்சிரும், அதனால இந்த வலியை இப்படி பொறுத்துக்கிட வேண்டியதான்ட்டு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க. அப்படிப்பட்ட பல பேர் வாழ்க்கையை மாற்றிருக்குது இந்த துரந்தோர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
சார், மார்க்கெட்டில் எத்தனையோ இது மாதிரி எண்ணெய்கள் இருக்குது, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு கேட்கலாம். இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட 100% herbal formula, no side effects. கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் தேய்ச்சா டிஃபரன்ஸ் கண்ணுக்கு தெரியுது. வேற எந்த ஆயில்லையும் உங்களுக்கு இந்த மாதிரி வேப்பர் புகை வர்றது தெரியாது. அதுதான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடைய பியூட்டி.